பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான் பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவிக்குடான் மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான் துரோகிகளின் ஆத்துமாவோ கொடுமையை புசிக்கும் தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் தன் உதடுகளை திறக்கிறவனோ கலக்கமடைவான் சோம்பேரியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும் நீதிமான் பொய்பேச்சை வெறுக்கிறான் துன்மார்க்கமோ வெட்கமும் இலச்சையும் உண்டாக்குகிறான் நீதி உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும் துன்மார்க்கமோ பாவியை கவிழ்த்து போடும் ஒன்றுமில்லாதிருக்க தன்னை செல்வனாக பாராட்டுகிறவனும் உண்டு மிகுந்த செல்வமிருக்க தன்னை தரித்திரனாக பாராட்டுகிறவனும் உண்டு மனுஷனுடைய ஐஸ்வர்யம் அவன் பிராணனை மீட்கும் தரித்திரனோ மிரட்டுதலை கேளாதிருக்கிறான் நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும் துன்மார்க்கரின் தீபமோ அணைந்து போம் அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும் ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானமுண்டு வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போம் கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தியடைவான் நெடுகாலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இழைக்க பண்ணும் விரும்பினது வரும்போது ஜீவ விருச்சம் போல் இருக்கும் திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான் ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று அதனால் மரண கன்னிகளுக்கு தப்பலாம் நற்புத்தி தயையை உண்டாக்கும் துரோகிகளுடைய வழியோ கரடுமுரடானது விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான் மூடனு தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான் துரோகமுள்ள தூதன் தீதிலே விழுவான் உண்மையுள்ள ஸ்தானாபதியோ ஔஷதம் புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் இலச்சையையும் அடைவான் கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான் வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவறுப்பு ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான் மூடருக்கு தோழனோ நாசமடைவான் பாவிகளை தீவினை தொடரும் நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும் நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும் ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும் நியாயம் கிடையாமல் கெட்டுப் போகிறவர்களும் உண்டு பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் அவன் மேல் அன்பாயிருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான் துன்மார்க்கருடைய வயிறோ பசித்திருக்கும்